சிக்கன்ல எவ்வளவோ ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். இந்த வறுத்த வெங்காய கறி ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்கும். பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் கூட சொதப்பாம சூப்பரா செய்யற மாதிரி ஃப்ரைட் ஆனியன் சிக்கன் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு கடாய் சூடான உடனே ஆயில் சேர்த்துடணும். அதுக்கப்புறமா ரெண்டு பல்லாரிய ஸ்லைஸா கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். தீயை மீடியமா வச்சு வெங்காயத்தை நல்லா பொறுமையா இதே போல கலர் மாதிரி வர்றது வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். எவ்வளவு தூரம் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகி வருதோ அந்த அளவுக்கு இந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறமா கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனையும் போட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கிளறி விடணும். இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் நல்லா வந்த பிறகு மசாலா சேர்க்கலாம். மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். கொஞ்சம் காரம் தூக்கலா வேணும்னா 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர். மசாலா அவ்வளவும் சிக்கன்ல எல்லாம் நல்லா படும்படியா கிளறி விட்டுட்டு தீயை மீடியமா வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்ட பிறகு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தயிர் விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வேக விடும்போது சட்டியில அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு அப்பப்போ இடையிடையே கிளறி விட்டுடணும். இந்த டிஷ்ஷு ரசம், பருப்பு, சாம்பார், நெய்ச்சோறு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் அட்டகாசமா இருக்குங்க. கடைசியில இது போல ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துட்டு அது கூட ஒரு ரம்பலையும் கிள்ளி சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு மூடி வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. எப்படியும் சண்டே சிக்கன் வாங்குவீங்க. அப்போ இந்த ரெசிபி செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. வரட்டா.